சீர்காழி அருகே பழையார் முதல் கொட்டாயமேடு வரை சாலையோர தடுப்பு சுவர் அமைக்கப்படாததால் பயனற்று கிடக்கும் கிழக்கு கடற்கரை சாலை. ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்ட சாலையில் பல ஆண்டுகளாக இருசக்கரம் மற்றும் இலகுரக வாகனங்கள் மட்டுமே செல்லும் அவலம் ஏற்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த கடலோர கிராமமான பழையாறிலிருந்து கொட்டாயமேடு கிராமம் வரை ஐந்து கிலோமீட்டர் தூரம் கிழக்கு கடற்கரை சாலை கடந்த பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்டது. பல ஆண்டுகள் நடைபெற்ற பணி கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பணிகள் முழுமை பெறாமலேயே நிறுத்தப்பட்டது. சாலை அமைக்கப்பட்டும் சாலையின் இருபுறமும் மண் சரிவு தடுக்கும் தடுப்புச் சுவர் அமைக்கப்படவில்லை. பேருந்து மற்றும் கனரக வாகன போக்குவரத்திற்கு மீனவர்கள் வாகன போக்குவரத்திற்கும் பயன்படுத்தி வந்தனர். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏற்பட்ட கனமழையால் சாலையோர மண் அரிப்பு ஏற்பட்டு அவ்வழியே சென்ற அரசு பேருந்து மற்றும் மீனவர்கள் சென்ற லாரி அடுத்தடுத்து கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இதனையடுத்து இச்சாலை கனரக வாகன போக்குவரத்திற்கு பயனில்லாமல் போனது. அவ்வப்போது சாலையோர மண் சரிவை சீரமைத்தாலும் நிரந்தர தடுப்புச் சுவர் அமைக்கப்படாததால் ரூபாய் ஏழு கோடியில் அமைக்கப்பட்ட கிழக்கு கடற்கரை சாலை இருசக்கர இலகுரக வாகனங்கள் மட்டுமே செல்லும் அவல நிலை உள்ளது. ஆபத்தான நிலையில் உள்ள கிழக்கு கடற்கரை சாலையில் இருபுறமும் தடுப்புச் சுவர்கள் அமைத்தும் சாலையை புதுப்பித்தும் வாகன போக்குவரத்து துவங்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.